அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. பதினெட்டாவது அத்தியாயம் பார்கவ சேத்திரம். கதிரவன் தனது கிரணங்களை கிழக்கு வானில் படரவிட்டுக் கொண்டிருந்த அந்த இளம் காலை பொழுதில் அனந்தபுரத்தின் ஒரு பகுதியாக அமைந்திருந்த காந்தலூர் மகாதேவர் திருக்கோவிலின் முன்பில் அமைந்திருந்த சிறு மைதானத்தில் பன்னிரண்டு அல்லது பதினான்கு வயது நிரம்பிய சிறுவர்கள் வரிசையாக அணிவகுத்து நின்றார்கள். இருபத்தி ஓரு பேர் கொண்ட வரிசைகளாக மொத்தம் மூன்று வரிசைகள் அமைக்கப்பட்டிருந்தன. சிறுவர்களின் முன்புறம் இரண்டு இளைஞர்கள் நின்று அவர்களை நெறிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். தாடி மீசையும் விரிசடையுமாக காணப்பட்ட அவர்களின் நெற்றியில் மிகப்பெரிய சந்தன பொட்டு துலங்கிற்று. கண்களில் ஒரு பரபரப்பும் கூர்மையும் தென்பட்டன. அவர்களில் ஒருவன் நீண்ட வாளையும் மற்றவன் பெரியதொரு கேடயத்தையும் ஏந்தி கொண்டிருந்தான். முன்குடுமி வைத்திருந்த அந்த சிறுவர்களின் பார்வை அடிக்கடி மகாதேவர் அம்பலம் என்று அழைக்கப்படும் திருக்கோவில் வளாகத்தில் படிந்து மீண்டதில் இருந்தே அங்கிருந்து வரப்போகும் எவரையோ அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்பது நன்றாக புலப்பட்டது. அந்த பகுதியில் படிந்திருந்த மௌனத்தை கலைத்துக் கொண்டு ஒற்றை மணியோசை மகாதேவர் அம்பலத்திலிருந்து எழுந்தது. அந்த மணியோசையை கேட்டதுமே இரு இளைஞர்களும் பரபரப்பாகிவிட்டார்கள். சிறுவர்களே, நேர்பார்வையுடன் விரைப்பாக நில்லுங்கள், ஆச்சாரியார் வரப்போகிறார். அடே, மூன்றாம் வரிசையில் பின்னால் நிற்பவர்களுக்கு எத்தனை முறைதான் சொல்வது? நேராக நிற்கப் போகிறீர்களா இல்லையா? இளைஞர்களின் பரபரப்பு சிறுவர்களின் மனதில் மேலும் பயத்தை விளைவித்தது. அவர்களின் கண்கள் அச்சத்தை தேக்கி நின்றன. சிறிது நேரத்தில் திருக்கோயில் கோபுர வாயிலிலிருந்து நான்கு பெரியவர்கள் வெளியில் வந்தார்கள். அதில் ஒருவர் மட்டுமே மைதானத்தை நோக்கி நடைபோட மற்றவர்கள் தெற்கே செல்லும் வீதியில் திரும்பிவிட்டார்கள். மைதானத்தை நோக்கி நடந்து வந்த முதியவர் வயதாகிவிட்டாலும் திடகாத்திரமான மேனியுடன் விளங்கினார். அவரது முன்னெற்றியில் உறுதியாக முடியப்பட்டிருந்த முன் குடுமியானது அவரது அங்க அசைவுகளுக்கு ஆட்படாமல் நின்றது. அவருடைய நெற்றியையும் உடலின் பல பாகங்களையும் மகாதேவர் கோவிலின் சந்தனமும் திருநீரும் அலங்கரித்தன. வலது கரத்தில் ஒரு பெரிய கைத்தடியை ஏந்தி கம்பீரமாக அவர் நடந்து வருவதை பார்த்தால் சிறுவர்களைப் போலவே நமக்கும் கூட மெல்லிய மரியாதையும் பயமும் ஏற்படுகின்றன. ஆச்சாரியார் என்கிற விகுதி பெயரால் மரியாதையுடன் குறிப்பிடப்பட்ட அந்த முதியவரின் பார்வை அங்கும் இங்கும் போகாமல் நேராக அந்த மைதானத்தின் மீதே படிந்திருந்தன. அவருடைய கால்களும் அந்த பகுதியை நோக்கியே ஒருமுகமாக நடை போட்டன. வெகு விரைவில் சிறுவர்கள் அணிவகுத்து நின்ற பகுதியை அந்த பெரியவர் அடைந்து விட்டார். அவர் வந்து நின்றதும் அந்த சிறுவர்கள் அனைவரும் சொல்லி வைத்தாற் போல கை கூப்பி தலைவணங்கி குரு வணக்கம் செய்தார்கள்.
ஆச்சாரியார் சற்று நிதானமாக நின்றிருந்தவர்கள் அனைவரையும் நோக்கினார். அவருடைய கண்கள் சிறுவர்களின் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தன. ஒவ்வொருவரின் மனதையும் ஊடுருவி அதில் உள்ள ரகசியங்கள் அனைத்தையுமே கிரகித்துக் கொண்டு விடுவது போல அமைந்திருந்தது அவருடைய பார்வை. அந்த பார்வையின் தீட்சண்யத்தை தாங்க முடியாமல் சில சிறுவர்கள் தலையை குனிந்து கொண்டார்கள். அப்படி குனிபவர்களை பார்த்து மெல்லிய வெற்றி முறுவல் ஒன்று ஆச்சாரியாரின் முகத்தில் முகிழ்த்தது. அவர் நேராக நின்று கொண்டார். கைத்தடியை கீழே வைத்துவிட்டு கரம் குவித்தார். கண் மூடினார். சில கணங்களில் ஆதவன் மேகங்களை விலக்கிக் கொண்டு கீழ்த்திசையில் மகாதேவர் அம்பலத்திற்கு பிறகு காட்சியளிக்க அந்த கிரணங்கள் ஆச்சாரியாரின் தலைக்கு பின்னால் விரிந்தன. அந்த கணத்திற்காக காத்திருந்தவர் போலும் ஆச்சாரியார் கம்பீரமான குரலில் கீழ்கண்ட பொருளில் அமைந்த வடமொழி ஸ்லோகத்தை முழங்கினார். மூ உலகிற்கும் ஒளி கொடுக்கும் ஆதித்தனாகிய சூரிய தேவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஏழு புரவிகள் பூட்டிய ரதத்தில் ஊர்ந்து கருணை மிக கொண்டு இந்த பூவுலகின் உயிர்களுக்கு எல்லாம் வாழ்வளிக்கும் சூரிய தேவன் என்னுடைய பிரார்த்தனையை இரக்கம் கொண்டு ஏற்கட்டும். அவனுடைய ஒளி பொருந்திய தேஜஸ் என்னுடைய உடலில் இறங்கட்டும். இன்றைய பொழுது எனக்கும் என் சுற்றத்தாருக்கும் என்னை நம்பியிருக்கும் பிற உயிர்களுக்கும் நன்றாக அமைய வேண்டும் என சூரிய தேவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஓம் ஓம். இதயத்தின் அடியாழத்திலிருந்து எழுந்த அவரது கவர்ச்சி மிகுந்த கட்டைக்குரல் அந்த சிறுவர்களை கட்டி போட்டது. எதுவும் செய்ய தோன்றாமல் கைகூப்பியபடியே நின்றார்கள் அவர்கள். சிறுவர்களே, இன்று நீங்கள் பழம்பெருமை மிக்க கல்வி கேந்திரமாகிய காந்தலூர் சாலையில் வித்யாரம்பம் செய்வதற்காக கூடியிருக்கிறீர்கள். மலைநாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேஜஸ்விகளாகிய உங்களது முகத்தில் பொலியும் அறிவுகளையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் மிகுந்த கண்களையும் நான் கண்டு பூரித்து போகிறேன். நான் காந்தலூர் சாலையின் மூத்த ஆச்சாரியர்களுள் ஒருவன். என் பெயர் திரு நாராயண பட்டதிரி. இன்றிலிருந்து மூன்று மண்டல காலங்களுக்கு நான் உங்களுக்கு ஆச்சாரியனாக இருந்து எனக்கு தெரிந்த வித்தைகளை கற்றுக் கொடுப்பேன். எப்போதும் புதிதாக சாலையில் சேரும் மாணவர்களில் முதல் மூன்று மண்டலங்களை நான் எடுத்துக்கொண்டு விடுகிறேன். நல்ல தெளிவான, உறுதியான, ஆழமான கருத்துக்களை முளையிலேயே விளைவித்து விடுவதே எனது நோக்கம். மாணவர்களே, உங்களிடம் நான் நிறைய கேள்விகள் கேட்பேன். கேள்விகள் ஆரோக்கியமானவை. தெளிவற்ற குழப்பத்திலிருந்து தெளிந்த ஞானத்திற்கு அவை நம்மை இட்டு செல்கின்றன. நீங்களும் என்னை ஒரு வரம்புக்கு உட்பட்டு கேள்வி கேட்கலாம். எனக்கு தெரிந்த வரையில் நானும் அதற்கு பதிலளிக்க முயல்வேன். இப்போது முதல் கேள்வி, இங்கு நீங்கள் எல்லோரும் எதற்காக கூடியிருக்கிறீர்கள்?
புகழ்மிக்க காந்தலூர் சாலையில் பயின்று சட்டன் ஆவதற்கு. ஒரு சிறுவன் உற்சாகமாக பதில் சொன்னான். ஆகா, மிகச்சரி. இப்போது நீ சொன்ன பதிலிலிருந்து பல கேள்விகள் இயல்பாக எழுகின்றன. இந்த சாலை என்பது என்ன? சட்டன் ஆவது என்பது என்ன? எதற்காக நீ சட்டன் ஆக வேண்டும்? சாலை எதற்காக சட்டர்களை பயிற்றுவிக்க வேண்டும்? இப்படி பல பல கேள்விகள். இவற்றை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால்தான் நாளை மனம் உவந்து ஐம்புலன்களையும் பயிற்சியில் செலுத்த முடியும். செய்து கொண்டிருக்கும் வித்யையின் உயரிய நோக்கத்தை சரியான முறையில் புரிந்து கொள்வதுதான் நல்ல சட்டன் ஆவதற்கான முதற்படி. அவர் மெல்ல அந்த கூட்டத்தை சுற்றி நடக்கத் துவங்கினார். பேசியபடியே விரைப்பாக நின்ற ஒவ்வொருவரையும் கண்களால் எடை போட்டார். மிக கவனமானவன், கவனம் குறைவானவன், கவனம் முழுவதுமாக சிதறி வேறு எங்கோ பராக்கு பார்த்து கொண்டிருப்பவன் என அத்தனை பேரையும் மனதில் குறித்து கொண்டார். ஒரே வாரத்தில் இந்த அறுபத்து மூன்று பேரின் பெயர்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. இந்த கேள்விகளுக்கு நானே பதிலளிக்கிறேன். மிக கவனமாக கேளுங்கள். கவனம் சிதறினால் முதல் நாளே சாலையிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். சிறுவர்கள் திடுக்கிட்டு போய் பட்டதரியின் வார்த்தைகளில் முழுமையாக கவனம் செலுத்த முற்பட்டார்கள். சிறுவர்களே, நமது மலை நாடான புண்ணிய பூமியை பரசுராம சேத்திரம் அல்லது பார்கவ சேத்திரம் என ஒரு காரணத்தோடு அழைக்கிறோம். பரமாத்மாவின் அம்சமாக ஜமதக்னி முனிவரின் புத்திரனாக அவதரித்தவரும் சத்திரியர்களின் இன்னல்களிலிருந்து இந்த உலகத்தை காப்பதற்காக இருபத்தி ஓரு முறை போர் தொடுத்தவரும் அப்படி போர் தொடுத்து வீழ்த்தப்பட்ட ராஜாக்களின் உதிரம் நிரம்பிய குட்டையில் கம்பீரமாக நின்று தமது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தவருமான ஸ்ரீ பரசுராமன் தன்னுடைய வீரம் மிகுந்த கோடரியினால் ஸ்தாபிதம் செய்த பிரம்ம சேத்திரம் இந்த பூமி. வடக்கில் இருந்த சத்திரியர்களின் இன்னல்கள் தாங்க முடியாமல் தெற்கே இடம் புகுந்த அந்தணர்களுக்காக தனி இடம் வேண்டுமென கடலுக்குள் மூழ்கி கிடந்த இந்த பூமியை வெளிக்கொணர்ந்தார் ரிஷி பரியனான பார்கவ ராமன். கொண்டு வந்த கையோடு கோகர்ணத்திலிருந்து குமரி முனை வரை அறுபத்தி நான்கு கிராம கஷேத்திரங்களை உருவாக்கினார். இவற்றுள் முப்பத்தி இரண்டு கிராமங்கள் மலைநாட்டிலும் மேலும் முப்பத்தி இரண்டு கிராமங்கள் துளுநாட்டிலும் அமைந்துள்ளன. கங்கை கரையிலிருந்து தாங்கள் துரத்தப்பட்டதைப் போல இந்த பூமியிலிருந்தும் நாங்கள் துரத்தப்பட்டு விட்டால் என் செய்வது என நம்முடைய முன்னோர்கள் அந்த அவதார புருஷரை வினவினார்கள். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? வேத வித்தகர்களே, இந்த பூமி உங்களுடையது. இந்த மண்ணின் ஒவ்வொரு துகளும் உங்களுடையது. ஆக இதனை காத்து ரட்சிக்கும் பொறுப்பும் உங்களுடையதே. ஆகவே இந்த பூமியில் நீங்கள் உங்கள் வர்ணத்திற்குரிய கடமைகளில் மட்டும் ஈடுபட்டால் போதாது. அந்தணர்களாக மட்டுமின்றி சத்திரியர்களாகவும் நீங்கள் இங்கே அவதாரம் எடுக்க வேண்டும். அதற்கான உரிமையை நான் இப்போதே அளிக்கிறேன். உங்களில் சத்திரிய தர்மத்தை ஏற்பதற்கு சித்தமாக இருப்பவர்கள் முன்னே வாருங்கள்.
அவருக்கு முன்னால் கூடி நின்ற அந்தணர்கள் மிகுந்த குழப்பமும் மனக்கிலேசமும் அடைந்தார்கள். சமித்துகளால் வேள்வி தீயில் நெய்வார்க்கும் கரங்களால் வாள் பிடிக்க முடியுமா என்னும் சஞ்சலம் அவர்களது மனதை ஆக்கிரமித்தது. அத்தனை பெரிய கூட்டத்தில் ஒருவர், ஒரே ஒருவர் மட்டுமே சத்திரிய தர்மத்தை ஏற்க தைரியமாக முன்வந்தார். அவர் யார் தெரியுமா? கம்பீரமான குரலில் அந்த கேள்வியை எழுப்பிவிட்டு பட்டதிரி நாற்புறங்களையும் சுற்றி நோக்கினார். தெரியுமா, தெரியுமா என அந்த மைதானத்தின் நான்கு திசைகளிலும் அவரது குரல் பட்டு தெரித்து எதிரொலித்தது. அப்படி ஒரு பிரமை எழுந்தது சிறுவர்களுக்கு. சிறுவர்கள் வாய் பிளந்தபடி ஒன்றும் பேச தோன்றாமல் அவரையே நோக்கி நின்றார்கள். அவர்தான் திருவிக்கிரம நம்பூதிரி, என்னுடைய முப்பாட்டனுக்கும் பாட்டனுக்கும் முப்பாட்டன். திருவிக்கிரம நம்பூதிரியின் கரங்களில் பார்க்கவ ராமன் தாம் காத்து வந்த சத்திரிய தர்மத்தை இந்த பூமியில் அவர் காக்க வேண்டும் என நீரால் தாரை வார்த்தார். அந்த தாரையின் ஸ்பரிசம் நம்பூதிரியின் கரங்களில் ஆயிரம் யானைகளின் பலத்தை ஏற்றியது. அவரை தொடர்ந்து மேலும் மூவர் ராமனிடம் நேரடியாக இந்த தர்மத்தை காப்பதாக உறுதி பூண்டார்கள். அந்தணர்கள் வாழ்பிடிக்க வேண்டுமெனில் அவர்களுக்கு முறையான சங்கிராம பயிற்சிகள் தேவை என்பதால் இந்த நால்வரையும் ஆசான்களாக்கி நான்கு முக்கிய சாலைகளை மலைநாட்டில் ஏற்படுத்தினார் பரசுராமன். இந்த நான்கு சாலைகளிலும் அமைக்கப்பட வேண்டிய களரி அல்லது களம், கொடுக்கப்பட வேண்டிய பயிற்சிகள், காவல் புரிய வேண்டிய தெய்வங்கள் என அனைத்துமே அந்த காலத்தில் நிர்ணயம் செய்யப்பட்டன. சிறுவர்களே, வீரம் மிகுந்து சத்திரிய தர்மத்தை காப்பேன் என எழுந்து நின்ற முதல் வீரரான திருவிக்கிரம நம்பூதிரி ஸ்தாபிதம் செய்ததுதான் நமது இந்த காந்தலூர் சாலை. மீதமுள்ள மூன்று சாலைகளுமே நமது முறைகளை ஒட்டிதான் தமது செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டுள்ளன. இதனை காந்தலூர் மரியாதை என குறிப்பிடுவார்கள். தனுர்வேதத்தில் நிகரற்று விளங்கிய திருவிக்கிரம நம்பூதிரிகளின் புனிதமான பாதங்கள் நடமாடிய மண்ணில் நாம் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம். அவரால் உருவாக்கப்பட்ட காந்தலூர் சாலையில் இன்று நீங்கள் வித்யாரம்பத்திற்காக கூடியிருக்கிறீர்கள். சிறுவர்களுக்கோ மெய் சிலிர்த்தது. ஆறடி உயரத்தில் ஆஜானு பகுவான மேனியராக பார்கவ ராமனின் பாதம் தொட்டு மிக நீண்ட வாளெடுத்து நான்புறங்களிலும் ஆவேசமாக சுழற்றும் காந்தலூர் சாலையின் முதல் ஆச்சாரியரான திருவிக்கிரம நம்பூதிரியை அவர்கள் மனதால் தரிசித்து வணங்கி நின்றார்கள். ஒன்றை நன்றாக மனதில் கொள்ளுங்கள். வெறும் பிறப்பினால் ஒருவன் எந்தவித தர்மத்தையும் அடைவதில்லை. ஒருவன் பிறக்கும்போது எந்த வர்ணத்தனாகவும் பிறப்பதில்லை. அவனுடைய வளர்ப்பு, செயல்பாடுகள், முன்கர்ம வினை இவற்றால் மட்டுமே ஒருவன் தனக்குரிய சுதர்மத்தை அடைகிறான்.
ஆகவே பிறப்பினால் நீங்கள் அந்தணர்களாகவோ சத்திரியர்களாகவோ ஆகிவிடுவதாக எண்ண வேண்டாம். ராஜ ரிஷியாகிய விஸ்வாமித்திரர் ஒரு சத்திரியர் என்றாலும் தன்னுடைய வலிமையான தபஸ்வினால் அவர் அந்தண நிலையை அடைந்தார். பார்கவ ராமனான பரசுராமன் அந்தணராக பிறந்தும் கார்த்தவீரியார்ஜுன கும்பல்களின் கூட்டத்தை ஒழிப்பதற்காக சத்திரிய தர்மத்தை மேற்கொண்டார். பிறப்பால் அந்தணரான துரோணாச்சாரியார் தனுர்வேத பயிற்சியில் ஈடுபட்டு இணையற்ற சத்திரியராக விளங்கினார். வைணவத்தின் ஆழ்வார்களில் பலரும் பல குலங்களில் அவதரித்தவர்கள் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான பக்தி செய்து கேசவனின் பாதார விந்தங்களை அடைந்தார்கள். பிறப்பால் வேளாளராக பிறந்த நம்மாழ்வாரின் திருவாய் மொழியைத்தான் மூன்று மண்டலங்களிலும் ஓதி வருகிறோம். குலங்களில் நாளிலும் பிறந்திலேன் என பாடிய பஞ்சம குலத்தவரான திருப்பாணரும் ஆழ்வாராக உயர்ந்தார். ஆக பிறக்கும் குலங்களாலும் கோத்திரங்களாலும் ஒருவன் எந்த நிலையையும் அடைந்து விடுவதில்லை. இதனை உணர்ந்த நமது முன்னோர்கள் அக்காலத்தில் புதுமையான திட்டம் ஒன்றை வகுத்தார்கள். அதாவது பிறப்பால் ஒருவன் இந்த நாட்டின் தலைவனாகிவிட முடியாது. அதாவது மணிமுடி தரித்த மன்னருக்கு தலைமகனாக பிறப்பதாலேயே மலைநாட்டின் முடி அவனுக்கு கிடைத்து விடாது. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நான்கு சாலைகளும் கூடி நடத்தும் வீரதீர விளையாட்டுகளில் அவன் கலந்து கொண்டு ஜெயித்தாக வேண்டும். அப்படி ஜெயிப்பவரே மலைநாட்டின் பெருமாள் அரசராக பதவியேற்க முடியும். வெகு காலத்திற்கு நடைமுறையில் இருந்த இந்த வழக்கம் பிறகு பல்வேறு காரணங்களால் கைவிடப்பட்டது. அரசர்கள் இல்லாத காலங்களில் படை நிர்வாகத்தை சாலையும் மந்திரிகளின் நிர்வாகத்தை நான்கு தலைக்காரர்களும் ஏற்றுக்கொள்வது உண்டு. ஆக இன்னாருக்கு மகனாக பிறப்பதால் நீங்கள் அடைவது எதுவுமே இல்லை. அந்த முதல் பிறப்பு வெறும் உடலின் பிறப்பு, அதற்கு மேலான அர்த்தங்கள் ஒன்றும் கிடையாது. இரண்டாவது பிறப்பு என்றொரு முறையை அதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டது. இரு பிறப்பாளன் என பொருள்படும் துவிஜன் என்னும் சொல்லுக்கு அர்த்தம் உண்மையான பிறப்பை அடைந்தவன் என்பதே. சிறுவர்களே, இன்று முதல் நீங்கள் புகழ்மிக்க காந்தலூர் சாலையின் சட்டர்களாக பிறப்பெடுத்திருக்கிறீர்கள். சாலையின் தர்மத்தை காக்க உங்களின் உடல், பொருள், ஆவி, சொத்து, சுகங்கள் முதலான அனைத்தையும் தியாகம் செய்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். செய்வீர்களா? சாலைக்காக இத்தனை தியாகங்களை நீங்கள் செய்வீர்களா? இரு கரங்களையும் உயர்த்தி ஆக்ரோஷமாக வினவினார் பட்டதிரி. செய்கிறோம் ஆச்சாரியரே, நிச்சயமாக செய்கிறோம் என சிறுவர்கள் உறுதியளித்தார்கள். இந்த கட்டத்தில் சிறுவர்களை நெறிப்படுத்திக் கொண்டிருந்த இளைஞர்களில் ஒருவன் மெல்ல குனிந்து ஆச்சாரியரின் காதுகளுக்குள் ஏதோ புகன்றான். இன்னும் இரு நாழிகை நேரத்தில் வந்து சந்திக்கிறேன், அவரை அங்கேயே இருக்கச் சொல் என அதற்கு பதிலளித்தார் பட்டதிரி.
அத்தியாயம் பத்தொன்பது. தாக்குதல் தொடருமா? காந்தலூர் சாலை மகாதேவர் திருக்கோவில் வளாகத்திற்குள் அமைந்திருந்த கூத்தம்பலம் என்னும் மேடையின் கிழக்கே மறைவானதொரு இடத்தில் வள்ளுவ நாடாழ்வார் திருநாராயண பட்டதிரிக்காக இருப்பு கொள்ளாமல் காத்து கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மெல்ல எதையோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. பார்வையோ ஓரிடத்தில் நில்லாமல் அங்கும் இங்குமாக சுழன்று கொண்டிருந்தது. மகாதேவர் கோவிலுக்கு அந்த காலை நேரத்தில் வருகை தந்து கொண்டிருந்த பக்தர்களை பார்ப்பதில் அவருக்கு விருப்பமில்லை என்பது தெளிவு. மேடையின் ஓரத்திலேயே அவர் ஒடுங்கி கிடந்தார். சிறிது நேரத்தில் வெளியே அரவம் கேட்டது. தன்னுடன் வந்திருந்த இளைஞனை படிக்கட்டுக்கு அருகில் நிற்கச் சொல்லிவிட்டு மேடையில் ஏறினார் பட்டதிரி. வணக்கம். வரவேண்டும் வரவேண்டும். ஏன் சாலைக்கே நேரடியாக வந்திருக்க வேண்டியதுதானே? அங்கே சந்தித்திருக்கலாமே. காரணம் வேறு ஒன்றுமில்லை. மகாதேவரை தரிசனம் செய்து நீண்ட காலமாகிறது. அதனால் தான் அம்பலத்திற்கு விஜயம் செய்தேன். அப்போதுதான் நீங்கள் அருகில் இருக்கும் மைதானத்தில் மாணவர்களுடன் வித்யாரம்பத்திற்காக கூடியிருக்கிறீர்கள் என்பது தெரிவிக்கப்பட்டது. செய்தி அனுப்பினேன். நன்று நன்று. வீட்டில் அனைவரும் சுகம்தானே? நல்ல சுகம். உங்களின் பெண்கள் இருவரும் தமையனாரும் தம்பிகளும் நலமா? மகாதேவரின் அருளால் ஒரு குறைவும் இல்லை. நாடுவாழிகளின் ரகசிய கூட்டம் விழுங்கத்தில் ஆய்வேல் அரண்மனையில் நடந்தது என நீங்கள் அனுப்பிய செய்தி கிடைத்தது. கூட்டத்தில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டன? எல்லாம் ஒரே குழப்பமாகவே முடிந்தது. உறுதியாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமலே கலைந்தோம். அடடா! பெரியவர் ராமவாளியை நான் பேசவே விட்டிருக்க கூடாது. தேவையற்ற பல பழைய குப்பைகளை கிளறி கூட்டத்தின் நோக்கத்தையே அவர் சிதைத்து விட்டார். பெரியவரை நொந்து கொள்ள வேண்டாம். பழையவற்றை பற்றி பேசுவது தவறல்லவே. ஆனால் புதிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொண்டிருப்பதை மனதில் கொண்டால் போதும். முதலில் பாண்டியரை சோழன் தாக்கியதற்கு பின்னணியில் இருக்கும் சில தகவல்களை விவரித்தேன். மதுரையை நாசம் செய்தவன் நேராக மலைநாட்டிற்குத்தான் படையெடுப்பான் என்பதை சொன்னேன். அந்த படையெடுப்பின் முதல் கட்டமாக காந்தலூர் சாலையை தாக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறான் என்பதையும் கூறினேன். இந்த கட்டத்தில் ராமவாளியார் புகுந்து பழைய தகவல்களை விவரிக்கிறேன் என உங்களின் குடும்பத்தாரை உள்ளே இழுத்து விட்டார். முதலில் காந்தலூர் சாலை என்னும் ஸ்தாபனம் எங்கள் குடும்பத்தாருக்கு மட்டும் உரியது அல்ல என்பதை நாடுவாழிகளும் மற்றவர்களும் உணர வேண்டும். நமது கேரள பூமியின் பண்டைய கலாச்சார அடையாளங்களுள் அதுவும் ஒன்று. அதனை தாக்குவது என்பது ஒவ்வொரு மலைநாட்டவரையும் அவமானப்படுத்தும் செயல். இந்த ஸ்தாபனத்தின் பிதாமகராக அறியப்படும் திருவிக்கிரம நம்பூதிரியின் வழித்தோன்றல்கள் என்கிற வகையிலே எங்களின் குடும்பம் சாலையுடன் நெருக்கமான உறவை பூண்டுள்ளது. வழி வழியாக எங்களின் குடும்பத்தார் இந்த சாலையின் மேன்மைக்காக பாடுபட்டுள்ளனர். ஆனால் இன்றைய நிலையில் காந்தலூர் சாலை தனிப்பட்ட குடும்ப நலன்களுக்கு அப்பாற்பட்டது என்கிற உண்மையை நீங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
போகட்டும், தலைவரிடமிருந்து வேறு ஏதாவது செய்திகள் பிறகு வந்தனவா? குறிப்பாக எந்த விதமான தாக்குதல் நடைபெறப் போகிறது, மலைநாட்டின் எந்த பகுதிகள் தாக்கப்பட போகின்றன, எவ்வாறு தாக்கப்பட போகின்றன என்பதை பற்றி ஒரு தகவலும் இல்லை. இந்த விஷயத்தில் சோழனுக்கே இன்னும் தெளிவு ஏற்படவில்லை. தாக்குதல் தென்பகுதிகளின் மீதுதான் நடைபெறும் என நீங்கள் நினைக்கிறீர்களா ஆச்சாரியாரே? அதில் சந்தேகமே இல்லை. வடபகுதிகளையோ மகோதகை பட்டினத்தையோ நேரடியாக தாக்கும் அளவிற்கு சோழனுக்கு இன்னும் மதிக்கெட்டு விடவில்லை. அவனது கோபமெல்லாம் இப்போது எங்களின் மீதுதான். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் என் மீதும் என் மைத்துனர்கள் மீதும் எங்களின் குடும்பத்தின் மீதும் தான். தங்களின் குடும்பத்தார் மீதுள்ள கோபத்தை சாலையின் மீது காட்டுவானேன்? நாடுவாழியாரே, மலைநாட்டில் நாம் போற்றி பறக்கும் சாலை என்னும் ஸ்தாபனத்தை கண்டு சோழன் பயப்படுகிறான். ஒவ்வொரு சாலையிலும் தனக்கு எதிராக மலைநாட்டவர் எங்களின் தூண்டுதலினால் அணி திரள்வதாக கற்பனை செய்து கொள்கிறான். உத்தம சோழ தேவருக்கும் நமது குடும்பத்தாருக்கும் நிலவி வந்த நெருக்கம் அவனது சந்தேகத்தை தூண்டிவிட்டு விட்டது. நாடுவாழி படைகளுக்கும் ஆயிரத்தவர் படைகளுக்கும் சாலைகளுக்கும் இடையில் நிலவும் நட்புறவு அவனுக்கு வேம்பாக கசக்கின்றது. ஒரு நல்ல நாள் பார்த்து நாம் எல்லோரும் அணிதிரண்டு வந்து அவனை அழித்து விடுவோம் என நினைத்துக் கொள்கிறான். அப்படி நாம் ஓரணியாக திரளாமல் பார்த்து கொள்வது அவசியம். அதன் முதல் கட்டமாக மலைநாட்டின் சாலைகள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். மலைநாட்டின் பகுதிகளை தாக்காமல் சாலைகளை மட்டுமே தாக்குவது என்பது எப்படி நடைபெறும்? நாடுவாளிகளான நீங்கள் எல்லோரும் சோழனுடன் ஒத்துழைத்தால் முடியும். உங்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக சோழனின் படைகள் மலைநாட்டிற்குள் நுழைவதை அனுமதித்தால் முடியும். ஆனால் அது நடக்காத காரியமாயிற்றே. அப்போது உங்களை தாக்கி வள்ளுவ நாட்டின் பகுதிகளை கைப்பற்றி முன்னேறுவதை தவிர அவனுக்கு வேறு வழியே இல்லை. கணவாயை தாண்டும் முன் சோழர் படைகளை அடியோடு நாசம் செய்வதை தவிர வேறு வழி எங்களுக்கும் இல்லை. நீங்கள் நினைத்தால் அது நிச்சயமாக முடியும். கணவாயின் அமைப்பை நான் நன்கு அறிவேன். உங்களின் அனுமதியின்றி அதனை கடப்பது இயலாத காரியம்தான். இந்த தாக்குதலில் இருந்து நீங்கள் சாலைகளை மட்டுமே காப்பாற்றவில்லை, ஒட்டுமொத்த மலைநாட்டையுமே காப்பாற்றுகிறீர்கள். இந்த மண்ணின் அரசர் முதல் ஆண்டி வரை உங்களுக்கு கடன்பட்டவர் ஆகிறார்கள் நாடுவாழியாரே. ஆனால் என்னுடைய படைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு இதனை சாதிக்க இயலாது. எனக்கு பல விதங்களிலும் உதவி தேவைப்படுகிறது பட்டதிரியாரே. என்னென்ன விதமான உதவிகள் தேவை? அதை முதலில் சொல்லுங்கள். முதலில் சோழனின் நிலப்படை, நீர்ப்படை பற்றிய துல்லியமான விவரங்கள், நம்மை எதிர்க்க வரும் படைகளின் எண்ணிக்கை, தஞ்சையிலே தங்கப் போகும் படைகள் எத்தனை, இந்த கேள்விகள் எல்லாமே விபரமாக தெரிவிக்கும்படி தலைவருக்கு முறி எழுதி அனுப்பியுள்ளேன்.
நீர்ப்படையாவது ஒன்றாவது, அவற்றைத்தான் உத்தமர் காலத்திலேயே முடக்கி போட்டாயிற்றே. வெறும் நிலப்படை மட்டுமே உள்ளது. தலைவருக்கு நீங்கள் எழுதிய ஓலை ஒரு பக்கம் இருக்கட்டும், நமது விசுவாசிகள் இன்னும் சோழ ராஜாங்கத்தின் பல்வேறு மட்டங்களில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களின் மூலமாக இது சம்பந்தமாக ஏதாவது செய்தி திரட்ட முடிகிறதா என பார்க்கிறேன். பார்க்கிறேன் என பட்டதிரியின் வாயிலிருந்து சாதாரணமாக வார்த்தைகள் வராது. அப்படி மட்டும் வந்துவிட்டால் காரியம் முடிவடைந்து விட்டது என்றே பொருள். அதனை வள்ளுவனார் நன்கு அறிவார். இரண்டாவதாக, தெற்கே நாஞ்சில் நாட்டு பகுதிகளில் படையெடுப்பு நடைபெறும் பட்சத்தில் எங்கே எவ்வாறு சோழ படைகளை நசுக்குவது என்பதற்கான துல்லியமான திட்டம். இதில் தங்களின் யோசனைகளை நான் பெரிதும் வரவேற்கிறேன். நன்றாக செய்துவிடலாம். மூன்றாவது, இது மிக முக்கியமானது. சோழர் படைகளை நாம் எதிர்க்கும் பட்சத்தில் மலைநாட்டு படையினரில் எத்தனை பேர் நமக்கு ஆதரவாக படை வீரர்களை அனுப்புவார்கள்? யார் யார் வெறும் வாய்மொழியாகவே ஆதரவை தெரிவித்துவிட்டு மௌனமாக இருக்கப் போகிறார்கள் என்னும் தகவல். இதனை கொண்டுதான் நமது அடுத்த திட்டங்களும் தாக்குதல்களும் அமையும். இது சற்று சிக்கலானது, யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த சிக்கலுக்கு ஒரு தீர்வை கண்டுவிடலாம் என்றுதான் கோட்டையில் கூட்டத்தை கூட்டினோம். கடைசியில் அது பயனற்ற வகையில் முடிந்துவிட்டது. நீங்கள் ஒட்டுமொத்த நாடுவாழிகளையும் ஒரே இடத்தில் கூட்டி இந்த கேள்விக்கு விடை காண முயலாதீர்கள். முதலில் தென்பகுதிகளில் அமைந்துள்ள நாடுடையவர்களை மட்டுமே மனதில் வையுங்கள். நேரடியாக பாதிக்கப்பட போகிறவர்கள் அவர்கள்தானே. வள்ளுவ நாடுவாழியார் மெல்ல சிந்தனையில் மூழ்கினார். தஞ்சை உள்ளாலையின் ஒரு பகுதியாக அமைந்திருந்த வீர சோழன் திருமாளிகையொட்டி சோழ படைகளின் பெரிய புரவிலாயம் ஒன்று அமைந்திருந்தது. போர்க்களங்களில் சமர் செய்வதற்கு என சிறப்பாக பயிற்றுவிக்கப்பட்ட அரேபிய புரவிகள் அங்கே நூற்றுக்கணக்கில் புறக்கப்பட்டன. முன்னிரவு துவங்கி ஒரு ஜாம நேரம் கழிந்துவிட்ட அந்த பொழுதில் லாயத்தில் நடமாட்டங்கள் பெரிதும் குறைந்திருந்தது. உறங்காமல் கொட்ட கொட்ட முழித்துக் கொண்டிருந்த ஓர் இரு புரவிகளின் லேசான கனைப்பை தவிர வேறு சப்தங்கள் எதுவும் அங்கே எழவில்லை. பகலில் அந்த பகுதிகளில் காவல் புரியும் வீரர்களில் பாதிக்கும் குறைவானவர்களே இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அதனால் லாயத்தின் பல்வேறு பகுதிகளும் அமைதியிலும் அந்தகாரத்திலும் மூழ்கியிருந்தன. லாயத்தின் மேற்கு பகுதியில் இருள் பெரிதும் மண்டியிருந்த ஒரு பகுதியில் ஒரு உருவம் அங்கும் இங்குமாக பார்த்தபடி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. உற்று கவனித்தால் அந்த உருவம் பெரியதொரு அங்கியை முக்காடாக தலையிலிருந்து கால்வரை போர்த்தி கொண்டிருப்பதும் தெரியும். எச்சரிக்கையோடு நகர்ந்தாலும் குழப்பங்கள் இன்றி அந்த உருவம் குறிப்பிட்ட பாதையில் நடப்பதை பார்த்தால் அந்த பகுதி அந்த உருவத்திற்கு மிக பரிச்சயமானதாகவே தெரிந்தது. லாயத்தின் மேற்கு பகுதியில் காவல் இருந்த வீரன் இருள் அடைந்திருந்த பகுதிகளை விட்டுவிட்டு தீப்பந்தம் எரிந்து கொண்டிருந்த கொட்டிலில் அருகில் நின்று கொண்டு புகையிலையை வாயில் அதக்கிக் கொண்டிருந்தான்.
சற்று தூரத்தில் இருந்து அவனை அணுகிக் கொண்டிருந்த உருவத்திற்கு அந்த வீரனின் பின்புறமே தெரிந்தது. அங்கும் இங்கும் கண்களை ஓட்டிய அந்த மர்ம உருவம் சட்டென கீழே கிடந்த சிறு கல்லை எடுத்து அந்த வீரனுக்கு அருகில் எறிந்தது. வீரனும் சற்றே திரும்ப அவனது முகத்தை கவனித்துக் கொண்டது அந்த உருவம். உறுதியுடன் அவனை மெல்ல அணுகியது. தனக்கருகில் ஏதோ அரவம் கேட்பதை உணர்ந்து அந்த வீரனும் சுதாரித்து திரும்புவதற்குள் அவனது வாய் கழுத்துக்கு அருகில் இருந்து நீண்ட மாயக்கரங்களால் மூடப்பட்டு விட்டது. உம் பலதேவா, சப்தம் செய்யாதே, நான் தான். இந்த குரல், இந்த குரல் யாருடையது? பலதேவன் என்று அழைக்கப்பட்ட அந்த வீரன் திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தான். நான் தான் என்றால்? நானேதான். சட்டென தீப்பந்தத்தை ஒரு கணம் அணுகி முக்காட்டை விலகி காட்டியது அந்த உருவம். சற்று தூரத்திலிருந்து இவர்கள் இருவரையுமே கவனித்துக் கொண்டிருக்கும் நம்மால் அந்த உருவத்தின் முக தரிசனத்தை துரதிருஷ்டவசமாக பெற முடியவில்லை. அடுத்த கணமே அந்த முக்காடு மீண்டும் உருவத்தின் தலையை போர்த்தி விட்டது. தாங்களா? இந்த நேரத்திலா? ஐயோ, மிகவும் ஆபத்தாயிற்றே. உம், நான் சொன்னபடி செய்தாயானால் உனக்கு ஒரு ஆபத்தும் நேராது. என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும் இல்லையா பலதேவா? பலதேவனின் கரங்கள் மெல்ல நடுங்க துவங்கி விட்டன. அந்த மர்ம உருவம் யாரென நாமும் அறிய வேண்டுமே. காத்திருப்போம் அடுத்த பதிவிற்காக. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வழக்கம் போல கமெண்ட்ஸை தட்டி விடுங்க நண்பர்களே. கேட்டு கேட்டு தான் கொடுக்காதீங்க.